வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்க வந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நடிகர் சூர்யா அவர்களோட லோ பட்ஜெட்டில் எடுத்து அதிக வசூல் பண்ண டாப் 10 படங்களை தான் பார்க்க போகிறோம். லிஸ்ட்டில் பார்க்க போகிற படங்களுக்கு வெறும் பட்ஜெட்டும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனும் மட்டும் நம்ம பார்க்காம அந்த படங்களை பற்றின பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்க்க போகிற இந்த லிஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் எடுத்து அந்த பட்ஜெட்டை விட பல மடங்கு வசூல் பண்ண படம் தான் நம்பர் 1 இடத்துல இருக்கும். அந்த வகையில் நம்ம 10th பிளேஸில் பார்க்க போகிறது டைரக்டர் பாலா அவர்கள் எழுதி இயக்கிய ஆக்ஷன் டிராமா திரைப்படமான பிதாமகன்.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார்.
2003 ரிலீஸ் ஆன இந்த படத்தில் விக்ரம், சூர்யா, லைலா, சங்கீதா போன்ற நடிகர்கள் முக்கியமான ரோலில் நடிச்சிருந்தாங்க. அண்ட் நம்ம விக்ரம் அவர்கள் இந்த படத்தில் நடிச்சதுக்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதையும் வாங்கியிருந்தாரு. அதே மாதிரி நம்ம சூர்யாவும் சும்மா கிடையாது. பிதாமகன் படத்துக்கு முன்னாடி நந்தா, காக்கா காக்கன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் டெரர் ஃபேஸ்லேயே இருக்கிற மாதிரியான 2 ஆக்ஷன் படத்தில் நடிச்சிருந்தாலும் இந்த பிதாமகன் படத்தில் இவர் பண்ண காமெடி போர்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் கூட பிசிறே இல்லாமல் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. மேலும் இந்த படத்துக்கு நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் இசையமைச்சிருந்தாரு. தமிழில் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து கன்னடத்தில் இந்த படத்தை அனதாருன்ற பேரில் ரீமேக் பண்ணியிருந்தாங்க. படத்தோட பட்ஜெட் 4 கோடி ரூபாய். உலக அளவில் சுமாராக 16 கோடி ரூபாவை இந்த படம் வசூல் பண்ணி படத்தோட பட்ஜெட்டை விட 3 மடங்கு மேலே லாபத்தை கொடுத்துருக்கு. 9th பிளேஸில் டைரக்டர் KV Anand அவர்கள் எழுதி இயக்கிய கிரைம் ஆக்ஷன் டிராமா மூவியான அயன். 2009 ரிலீஸ் ஆன இந்த படத்தில் சூர்யா, பிரபு, தமன்னா, ஜெகன் போன்ற நடிகர்கள் முக்கியமான ரோலில் நடிச்சிருந்தாங்க. படம் ரிலீஸ் ஆகி பயங்கரமான பாசிட்டிவ் ரிவ்யூ வாங்கி சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்குது. மேலும் நம்ம சூர்யா அவர்களுக்கு இந்த படத்துக்கு முன்னாடி இருந்த ஃபேன் பேஸ் இந்த அயன் படத்துக்கு அப்புறம் அது அப்படியே டபுள் மடங்காக உயர்ந்துருச்சு. இந்த அளவுக்கு எல்லா ஏரியாவிலையும் பாசிட்டிவ் ரிவ்யூ வாங்கி பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த இந்த படத்தோட பட்ஜெட் சுமாராக 20 கோடிகள். உலக அளவுலேயே இந்த திரைப்படம் 2009 சுமாராக 72 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. எட்டாவதா டைரக்டர் ஹரி அவர்கள் டைரக்ட் பண்ண ஃபேமிலி ஆக்ஷன் டிராமா திரைப்படமான வேல். 2007 ரிலீஸ் ஆன இந்த படத்தில் சூர்யா இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாரு. மேலும் நம்ம அசின், வடிவேலு, கலாபவன் மணி போன்ற நடிகர்கள் முக்கியமான ரோலில் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யுவன் அவர்கள் தான் இந்த படத்துக்கு இசை. படத்துக்கான விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸை இந்த படம் பெரிய அளவில் அட்ராக்ட் பண்ணியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் படம் ரிலீஸ் ஆனது வேற தீபாவளி டைம்ன்றதுனால மக்கள்லாம் குடும்பம் குடும்பமாக தேட்டருக்கு போய் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இதனாலே இந்த படமும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்குது. இந்த அளவுக்கு விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ஹிட் அடித்த இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 8 கோடி. டோட்டலாக வேர்ல்டு வைடில் இந்த படம் 31 கோடிகளை வசூல் பண்ணியிருக்கு. 7th பிளேஸில் 10 தலை நெடுஞ்சாலை போன்ற படங்களை டைரக்ட் பண்ண டைரக்டர் கிருஷ்ணா அவர்களோட முதல் படமான சில்லுன்னு ஒரு காதல்.
2006 release ஆன ரொமான்டிக் டிராமா திரைப்படமான இந்த படத்தில் சூர்யா, ஜோதிகா, வடிவேலு, சந்தானம் போன்ற நடிகர்கள் முக்கியமான ரோலில் நடிச்சிருந்தாங்க. மேலும் நம்ம AR Rahman அவர்களோட இசையில பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு ஹிட் அடிச்சுது. இந்த படம் பார்த்தீங்கன்னா 2006 செப்டம்பர் மாதம் சூர்யாவுக்கும் ஜோதிகாவுக்கும் மேரேஜ் ஆகுறதுக்கு கரெக்டாக ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு மிகப்பெரிய அளவில் ப்ரொமோஷனாக அமைஞ்சிருக்கு. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சில விமர்சகர்கள் இந்த படத்துக்கு மிக்ஸ்டான ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க. பட் கமர்ஷியலாக அந்த படம் மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆயிருக்கு. இப்போ இந்த படத்தோட பட்ஜெட்டுன்றது 3 கோடி. உலக அளவில் இந்த படம் சுமாராக 18 கோடிகளை வசூல் பண்ணி தயாரிப்பாளருக்கு 5 மடங்கு லாபத்தை கொடுத்துருக்கு. சிக்ஸ்த்து டைரக்டர் அமீர் அவர்கள் எழுதி இயக்கிய முதல் படமான மௌனம் பேசியதே. 2002 ரிலீஸ் ஆன ரொமான்டிக் டிராமா திரைப்படமான இந்த படத்தில் சூர்யா, த்ரிஷா, நந்தா போன்ற நடிகர்கள் முக்கியமான ரோலில் நடிச்சிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம த்ரிஷா அவர்கள் ஹீரோயினாக நடித்த முதல் Tamil படமும் இதுதான். மேலும் யுவன் இசையமைச்ச இந்த படத்தில் பாடல்கள், பிஜிஎம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். இந்த படம் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்று பாக்ஸ் ஆஃபீஸில் சூப்பர் டூப்பர் ஹிட்டான இந்த படத்தோட பட்ஜெட் 1 கோடியே 50 லட்சம். உலகம் முழுவதும் இந்த படம் மொத்தமாக 9 கோடியே 20 லட்சம் ரூபாய் வசூல் பண்ணி சுமாராக 5 மடங்கு மேலே லாபத்தை கொடுத்துருக்கு. அஞ்சாவதா டைரக்டர் விக்ரமன் அவர்கள் எழுதி இயக்கிய ரொமான்டிக் திரைப்படமான உன்னை நினைத்து. இந்த படத்துல சூர்யா, லைலா, ஸ்னேகா, ரமேஷ் கண்ணா போன்ற நடிகர்கள் முக்கியமான ரோல்ல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை பார்த்த 90% மக்களுக்கு கண்டிப்பா இந்த படம் சூர்யா மேல ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணியிருக்கும். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு 100% பியூர் தியாகியா தான் நம்ம சூர்யா அவர்களோட கதாபாத்திரமே இந்த படத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ரொம்பவே பிடிச்ச படமா இது அமைஞ்சதுனால மக்கள்லாம் குடும்ப குடும்பமா தியேட்டருக்கு போய் இந்த படத்தை மிகப்பெரிய ஹிட் படமா ஆக்குனாங்க. இந்த அளவுக்கு கமர்ஷியல் ஹிட் அடிச்ச இந்த படத்தோட தயாரிப்பு செலவுன்றது 1 கோடியே 20 லட்சம். வேர்ல்டு வைட்ல இந்த படம் 7 கோடியே 80 லட்சம் ரூபாய் வசூல் பண்ணி போட்ட பட்ஜெட்டை விட 6 மடங்கு லாபத்தை கொடுத்துருக்கு. ஃபோர்த்து பிளேஸ்ல டைரக்டர் பாலா அவர்கள் எழுதி இயக்கிய நந்தா. 2001 ரிலீஸ் ஆன ரொமான்டிக் ஆக்ஷன் டிராமா திரைப்படமான இந்த படத்தில் சூர்யா, லைலா, ராஜ்கிரண், கருணாஸ் போன்ற நடிகர்கள் முக்கியமான ரோலில் நடிச்சிருப்பாங்க. மேலும் நம்ம யுவன் சங்கர் ராஜா அவர்கள் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. நந்தா படத்துக்கு முன்னாடியே டைரக்டர் பாலா எடுத்த சேது படம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த Tamil சினிமாவே அதிரி போற மாதிரியான ஒரு வெற்றியை கொடுத்ததுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இல்லாம சூர்யா அவர்கள் முதல் தடவை இந்த படத்துல தான் உடம்ப கொஞ்சம் ஏத்தி மேலும் இந்த படத்துக்காக தன்னோட உடம்ப வருத்தி பல கெட்டப் சேஞ்சுகளை சூர்யா அவர்கள் ட்ரை பண்ணியிருந்தாரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்லாம் ரிலீஸ் ஆனதுல இருந்தே இந்த படத்துக்கான எதிர்பார்ப்புன்றது ஹெவியா இருந்தது. படமும் ரிலீஸ் ஆகி எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரியே மிகப்பெரிய அளவுல ஹிட் அடிச்சுது. அதுவும் இல்லாம சூர்யா அவர்களோட கெரியர்லயே மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாம் இந்த படம் அமைஞ்சதுன்றதை யாராலையும் மறுக்கவே முடியாது.
இந்த படத்தோட பட்ஜெட் 78 லட்சம். உலக அளவில் இந்த படம் 8 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு.
தேர்டு பிளேஸ்ல டைரக்டர் AR Murugadoss அவர்கள் டைரக்ட் பண்ண மிஸ்ட்ரி டிராமா ஆக்ஷன் திரைப்படமான கஜினி.
2005 ரிலீஸ் ஆன இந்த படத்தில் சூர்யா அசின் லீட் ரோலில் நடிக்க நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படம் விமர்சன ரீதியாக மிகப்பெரிய பாராட்டுகளை பெற்று ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவையே திரும்பி பார்க்க வச்சுது. இதை தொடர்ந்து இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் அமீர் கானை வச்சு நம்ம ஏஆர் முருகதாஸே ரீமேக் பண்ணியிருந்தாரு 2008. ஹிந்திலையும் இந்த படம் தரமான ஒரு வெற்றி படமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு சூப்பர் ஹிட்டான இந்த படத்தோட பட்ஜெட் 9 கோடி. உலக அளவில் இந்த படம் மொத்தமாக 68 கோடிகளை வசூல் பண்ணி தயாரிப்பாளருக்கு போட்ட பட்ஜெட்டை விட 8 மடங்கு லாபத்தை கொடுத்திருக்கு. மேலும் இதுதான் நம்ம சூர்யா அவர்களோட முதல் 50 கோடி மேல வசூல் பண்ண படம். இந்த தகவலை டாப் 10 Tamil ஆக்டர்ஸோட முதல் 50 கோடி படங்களோட லிஸ்ட்னு ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அப்புறம் தளபதி விஜய்க்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் லோ பட்ஜெட் ஹை ப்ராஃபிட் மூவிஸோட லிஸ்ட்டும் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோவை பாருங்க. செகண்ட் பிளேஸ்ல டைரக்டர் ஹரி இயக்கத்தில் வந்த சிங்கம். 2010 ரிலீஸ் ஆன ஆக்ஷன் கிரைம் த்ரில்லர் படமான இந்த படத்தில் சூர்யா, அனுஷ்கா, விவேக், பிரகாஷ்ராஜ் போன்ற நடிகர்கள் முக்கியமான ரோல்ல நடிக்க மேலும் பல முன்னணி நடிகர்கள் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. சூர்யா அவர்களோட 25வது படமான இந்த படம் விமர்சன ரீதியாக மிகப்பெரிய அளவில் பாராட்டுகளை பெற்று பாக்ஸ் ஆஃபீஸ்லயும் இந்த படம் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வசூலை வாரி குவிச்சிருக்கு. இந்த அளவுக்கு சூர்யா அவர்களோட கெரியரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 12 கோடி. உலக அளவில் இந்த படம் பார்த்தீங்கன்னா சுமாராக 90 கோடிக்கு மேலே வசூல் பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸே கத்தி கலங்க வச்சிருக்கு. நம்பர் 1 டைரக்டர் GVM அவர்கள் டைரக்ட் பண்ண கிரைம் ஆக்ஷன் படமான காக்க காக்க. 2003 வெளியான இந்த படத்தில் சூர்யா, ஜோதிகா, ஜீவன் போன்ற நடிகர்கள் லீட் ரோல்ல நடித்த இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் தான் இசையமைச்சிருந்தாரு. விமர்சனங்கள் இந்த படத்துக்கு பயங்கர பாசிட்டிவாக கிடைச்சது. மேலும் சூர்யா அவர்களோட படங்கள்லயே போட்ட பட்ஜெட்டை விட பல மடங்கு வசூல் பண்ண முதல் படமும் இந்த திரைப்படம் தான். தென் இப்போ இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 3 கோடி. டோட்டலாக வேர்ல்டு வைடில் இந்த படம் 39 கோடிகளை வசூல் பண்ணி போட்ட பட்ஜெட்டை விட சுமாராக 12 மடங்கு லாபத்தை கொடுத்துருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. மேலும் வேற எந்த Tamil நடிகரோட லோ பட்ஜெட் ஹை ப்ராஃபிட் மூவிஸோட லிஸ்ட் வேணும் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.